விடுங்க மாமா, வலிக்குது.
கொஞ்சம் பொறுத்துக்கு ஜலக்லி.
ஐயோ மாமா, எனக்கு
உனக்கு செய்யாம இருப்பனா? முதல்ல பெரியவளுக்கு, அப்புறம் உனக்கு.
ம் மாமா சூப்பரா இருக்கு. மெதுவா மாமா.
இப்ப உனக்கு.
மாமா இது சூப்பரா இருக்கு. எங்க மாமா இதெல்லாம் கத்துக்கிட்டீங்க? ஐயோ மாமா வேணாம்.
ஐயோ மோசம் போயிட்டுனே. வெளியில போனதை எடுத்து என் வேட்டிக்குள்ள விட்ட மாதிரி இப்படி பண்ணி போட்டீங்களாடா. ஏண்டி வெறும் இன்சிலுக்கு மட்டும்தான் என்ன யூஸ் பண்றீங்களாடி? உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அடியே பொண்டாட்டிகளா வெளியில வாங்கடி. ஏண்டி அவங்க கூட உள்ள என்னடி பண்ணிட்டு இருந்தீங்க?
யோ
ஐயோ அலங்கோலமா வந்திருக்கிறீங்களே.
ஏ
நீ எப்பயா வந்த? அந்த ஆள் கிடக்குறாண்டி. சுந்தரம் மாமா எவ்வளவு அழகா செஞ்சாருல.
ஐயோ ஆமாக்கா, இந்த மாதிரி யாருமே எதம்மா செஞ்சதே கிடையாது.
என்னது
யோ நீ என்ன இருக்க புருஷன் புருஷன் ஒரு வெங்காயத்துக்கு லாக்கி இல்ல.
இவன் மிக்சர் திங்கிற புருஷன்.
என்ன திடீர் செஞ்சா?
ஏன் இப்ப தெரிஞ்சே ஆகணுமா?
ஐயோ சத்தியமா இல்லைன்னா தலை வெடிச்சு
யோ ஏ கமல் ஏரியா, என் மாமன் கைப்பட்டனே அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்துக்குச்சியா.
ஏய் ரொம்ப நாள் கழிச்சு கை வச்சது சூப்பரா இருந்ததுடி.
சிலுக்குண்டி சிலுக்கும்.
இவன் ஒரு நாளாவது இப்படி கை வச்சிருக்கானா?
அவன் சுண்டு விரல் கூட வைக்க மாட்டான்.
ஏண்டி லைசன்ஸ் என் பேர்ல, வண்டி ஓட்டுற அது ரட்ட வாட்டு வண்டி ஓட்டுறது. ஐயோ இந்த சிங்கப்பூர்காரனா. டேய்
நீ ஓட்டலின்னா அவன் தான் ஓட்டுவான்.
என்ன ஓட்ட விட்டீங்களாடி?
இவனும் ஓட்ட மாட்டான். இல்ல இவனும் ஓட்ட மாட்டான், ஓட்டுறனே விட மாட்டான்.
யோ இப்ப என்னதான் உன் பிரச்சனை?
ஏ உள்ள என்னடி பண்ணீங்க? அலங்கோலமா வந்திருக்க. டேய் முதல்ல அவனை வர சொல்லு. டேய் இங்க வாடா, இங்க வாடா, இங்க வா. ஐயோ இவன் வேற தலை சீவிட்டு வரானே. டேய் டேய் ப்ராப்பர்ட்டி சென்றது டச் பண்ணக்கூடாது.
வாடா, உங்களுக்கு செய்ய போய் என்னோடது டைட் ஆயிடுச்சு,
டைட் ஆயிடுச்சா டயர்ட் ஆயிடுச்சா?
டயர்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னப்பா.
ஐயோ
அது அந்த நாய் கேட்கணும், நான் கேட்கறேன்.
ஏடா உனக்கு என்னடா டயர்டாச்சு? அப்படியாடா வேலை செஞ்ச? டேய் உனக்கு எப்ப சிங்கப்பூருக்கு பிளைட்னு சொல்றான்? ஏன் முப்பது சென்ட் இருக்குது. எங்க அண்ணங்காரங்கிட்ட எப்படியோன்னு சண்டை போடாது வாங்கி வித்தாவது உன்னை நான் ஃபாரின் கண்டுபிடிச்சு வச்சிருந்தா சாமி சாமி சொல்றான்.
யோ என்ன எப்ப பாரு என் மாமா மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்க?
ஏண்டி என்ன விளையாடுறீங்களாடி? உள்ள என்னமா பெட்ரூம்ல இருந்து ரெண்டு பேரும் அலங்கோலமா வர்றீங்க. இவன் ரொம்ப இப்படிங்கிறான், வேத்து பூத்து வர்ற வந்திருக்கிறான்.
யோ வேலை செஞ்சா வேத்து பூத்து வர மாட்டாங்க.
யோ
என்னடி அப்படி வேலை செஞ்சான்?
இங்க பாரியா.
சொல்லி தொலடி.
யோ நீ செய்யாத வேலையை எங்க மாமா செஞ்சாரு, அது சூப்பரா செஞ்சாரு.
அட அதுதான் என்ன என்ன வேலை செஞ்சான்னு கேக்குறேன்.
கருமம் புடிச்சவனே சொல்லி தொலைற, நல்லா கேளு.
சொல்லு.
என் தலையிலயும் அக்கா தலையிலயும் ஒரு ஈரம் பெண்ணுமோ புளுத்து போய் கிடந்துச்சு. சரியா?
போ.
அத சுத்தமே பண்ண முடியல. என்ன ஷாம்பு போட்டாலும் என்ன மருந்து போட்டாலும் போவே இல்ல. ஆனா எங்க சுந்தர மாமா தான் ஈர்கோலி இருக்குல்ல, ஈர்கோலி, அத நல்லா விட்டு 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 ஈத்துனாரியா.
விட்டு பாரியா, விட்டு விட்டு விட்டுனாரு.
அதுக்கப்புறம் என் தலையும் அக்கா தலையும் ஃபுல்லா கிளீன் ஆயிடுச்சு. இதுல என்ன தப்பு கண்டுகிட்ட?
தப்பே இல்லை தங்கம். பொன் பொண்டாடிங்களா கொஞ்சம் ஓரம் பண்ணிலுங்க.
வாடி தங்கம்.
ஓரமா நின்னு அவங்களே தள்ளி விடுறான்.
ஏண்டா மகராசா, உலகத்துல பொண்ணுகளை கரெக்ட் பண்ண எத்தனையோ வழி இருக்குது. ஆனா நீ பேன் பார்த்து கரெக்ட் பண்ணன்னு சொல்றதாடா என்னால ஜீரணிக்கவே முடியலடா. நீ எமகால கில்லாடியா இருக்கிறடா.
சும்மா இல்ல பங்காளி, நாங்கெல்லாம் ஈர பேனாக்கி பேன பெருமாளாக்கிற பரம்பரையிலேருந்து வந்தவங்க. சும்மா விடுவோமா? எங்க கைய வச்சா எங்க அடங்குமோ அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
டேய், நீ எங்க வேணாலும் கை வச்சு இல்லடா, தலையில கை வைக்கிற ஓகேடா, நீ அடிமடியில இது கை வச்சிடாடா.
யா, அவர் எங்கேயும் எத்தையும் வைக்க மாட்டார், நீ மூடு.
அடிமடியில கையை வச்சு நான் என்ன பண்றது? அங்கேயா பரிசு வைக்க போறேன், பாக்கெட்ல தானே பரிசு வைக்க போறேன். ஏன்னா அங்க வெய்ய நான் எடுத்துக்கிறேன்.
அக்கா பூ வச்சுக்கிறியாடி?
நீ வச்சுக்கடி தங்கம். பாரு, சும்மா இப்ப பார்த்தா எங்களுக்கு சந்தேகப்பட்டுட்டே இருக்காத. நாங்க ரெண்டு பேரும் என்னைக்கு உனக்கு துரோகமே செய்ய மாட்டோம். கரெக்டாடி?
ஆமா, நாங்க எப்பயுமே உனக்கு உண்மையா பத்தினியா இருப்போம், நீ கவலைப்படாத.
சத் அந்
ஆனா அப்பப்ப மாமா மட்டும் கொஞ்சம் தடவிக்குவோம்.
ஏங்க மாமா
இப்படி சொல்லிட்டு மறுபடியும் போய் அவனையே பிடிக்கிறீங்களாடி. நான் ஒருத்த குத்துக்கல்லாட்ட தாண்டி இருக்கிறேன்.
குடிக்க தானே செய்யற, வேற என்ன பண்றோமா?
ஐயோ,
மாமா நம்ம சினிமா.
மாமா ஜூஸ் போட்டு தட்ட மாமா.
ஐயோ
இவனை எப்ப என் கூட்டணி சேர்த்துனா அதுல இருந்து எல்லாம் போச்சுடா. டேய், தயவு செஞ்சு ஊருக்கு கிளம்புற வழியை பாடுறா. நாங்க ஏதோ ஒரு புள்ள இல்லைன்னு தானே ட்ரை பண்ணேன்.
எனக்கு இன்னும் வீசா கிடைக்கல பாஸ்,
டேய், நான் தான் சொத்தை வித்தாவது உனக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல.
ரெடி பண்ணி போயிடலாம்.
இங்க பாருடி, கட்டின புருஷனுக்கு கொஞ்சமாவது விசுவாசமா இருக்குடி.
ஐயோ பாலா போனவனே மொவரி பாரு, எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு? நாங்க விசுவாசமா இருக்கோம், விசுவாசமா இருக்கோம், விசுவாசமா இருக்கோம்.
சரிடி, கிளம்புங்கடி.
ஏய் வாடி அக்கா போலாம்.